ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு வழியாக நான் 3000 பேக்குமே ஃபுல்லாக முடிச்சுட்டேங்க. 2 நாளாக வந்து வீடியோ போட முடியல. நான் சொல்லியிருந்தேன் பேக் வாங்கிட்டு தினம் அப்டேட் போடுறேன், இதை நான் எவ்வளோ முடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை வந்து ஃபுல்லாக கரண்ட் ஆஃபுங்க எங்கள் ஊரில். சொடன் ஆயிருந்தாலும் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் போட்ட பிளானே வந்து மாறி போச்சு. ஒரு நாள் இப்போ நம்மளுக்கு வேலை கேட்டாலுமே அந்த ஒரு நாள் வேலையை எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்தா தான் அது உண்டு. நைட் 11 மணி 10 மணி வரையும் உட்காந்து வச்சுன்னு தான் இருந்தேன். என்னால் முடிஞ்சு நேற்று கூட நைட்டு கூட 11 மணி வரையும் ஆயிடுச்சு. ஏன்னாக்கா இப்போ காலையிலேருந்து நமக்கு சாயங்காலம் ஒரு 8 ஹவர் 7 ஹவர் வேலை கெடுதுனாக்கா எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு 600 பேக்காவது அடி வாங்கும். அந்த 600 பேக் இன்றைக்கி வந்து இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இன்றைக்கி வந்து கொடுத்து ஆகணும். அதனால கொஞ்சம் உட்காந்து நான் கடகடன்னு அடிக்கிறதுனால வீடியோ என்னால் எடுக்க முடியலைங்க. அவங்க தான் வீடியோ எடுக்க போகிறாங்க, நான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஆனால் அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் நம்ம நிறுத்தி நிறுத்தி இது பண்ணாலும் ஒரு வேலை கெடுது அப்படின்ட்டு ஒரே முடிச்சுட்டு அப்டேட் பண்ணிக்கலாம். ஏன்னா என்னால் சுத்தமாகவே முடியல. எப்படியாவது ஒன்று முடிச்சிடணும் முடிச்சிடணும் இந்த தாட்டே தான் இருந்துச்சே தவிர எனக்கு வீடியோ ஞாபகம் வரவே இல்லைங்க எனக்கு. அதனால தான் ஒரு வழியாக நீங்கள் முடிச்சுட்டேன் பாருங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன டைமு?
12:07.
இப்போ வியாழக்கிழமை வந்து 12 மணி ஆகுதுங்க. 12:07 ஆகுது. நான் 12ன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். முடிச்சிட்டேன் நான் ஒரு வழியாக முடிச்சிட்டேன். ஆனால் பாருங்கள் திருப்பி இருக்கேன். இது எவ்வளோ பேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேக் இருக்குங்க. இது லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கு. மீதி பேக்லாம் வந்து உள்ளே நான் தச்சு அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நைட்டு திருப்பினதுலாம் நைட்டு உட்காந்து திருப்பி பாதிட்டு இங்கே அடிக்கிறேன். ஏன்னா இங்கே ஏன் நான் அடுக்கலைன்னு கேட்டிங்கனாக்கா போன டைம் வந்து புகை வாசனை வருதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பேக் எத்தனை ஒரு வாரம் இதே மாதிரி தான் நான் வந்து அதுவும் பார்டர் பேக்கு ஒரு 4 நாளும் 5 நாளும் தச்சு இங்கே தான் அடுக்கி வச்சுருந்தேன். இந்த லைனும் அந்த மேலேயே அடுக்கி வச்சிருந்தேன் பாருங்க. அந்த மேலே இது ஏன் என்ன ஆச்சுனாக்கா பக்கத்தில் வந்து எங்கள் மாமனார் அடுப்புல இருந்து சாப்பாடு செய்கிறாங்க. அந்த புகை வந்து இப்போ கூட பாருங்க கண்ணுலாம் எனக்கு எரியும். ஏன்னா இப்போ சமையல் செஞ்சுன்னு இருக்காங்க. புகை வந்து இது ஜன்னல் வழியாகவும் இது வழியாகவும் வந்து வந்து அந்த பேக்கில் வந்து ஃபுல்லாக வந்து இதுவாயிட்டு அவங்க வந்து ஓப்பன் பண்ணும்போதே வந்து புகை வாசனை நிறைய வருது அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஒரு பக்கம் பயந்துட்டேன். நம்ம வீட்டில் யாருக்குமே சிகரெட் பிடிக்கிறது, எங்கள் வீட்டில் வந்து யாருக்கும் அந்த பழக்கலாம் இல்லைங்க எங்கள் வீட்டில் இருக்கலாம். அதனால நான் அப்படியே சொல்லிட்டேன், இல்லைங்க அடுப்புல சாப்பாடு செய்யணும்னா செஞ்சாங்க எங்கள் மாமனார், அந்த வாசனை வந்திருக்கும், இன்னொரு டைம் பார்த்துருந்தா அது ஒரு ப்ராப்ளமாக அவங்க சொல்லலை, இருந்தாலும் ஓப்பன் பண்ணும்போதே அந்த வாசனை வருதுங்க, ரூமுல போனாவே வருது அப்படின்னாங்க. அதனால இந்த வாட்டி நான் என்ன பண்ணிருந்தேன்னா மொத்த பேக் உள்ள அடிக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இங்கே மறுபடியும் அவங்க அடுப்புல செய்கிறாங்க, ஜன்னல் வழியா இப்போ கூட வந்துருந்தா இருக்கு போக கண்ணு எரியுது. அதனால அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்றதுனால இது வந்து 3000 பேகு அது ஃபுல்லாக சூழ்ந்துச்சுனாக்கா அவங்க போய் ஓப்பன் பண்ணும்போது அது வாசனை வருதுன்றாங்க, எப்படின்னு தெரியல எனக்கு. அதனால வந்து சேஃப்டியாக நான் உள்ளே அடிக்கணுங்க. அதனால தான் ரீசனு. அதுக்குள்ள பேக் எப்படி முடிச்சிருக்கேன். அப்படி இல்லைனாக்கா நான் பெண்டல் கட்டும் போது காமிக்கிறேன். இப்போதைக்கு பாருங்க இது முடிச்சிருக்கேன்.
இது வந்து நான் திருப்பணும். இதை திருப்பிட்டேனாக்கா இந்த இன்னையோட டே வேலை முடிஞ்சிடும். சாயங்காலம் எவ்வளோ சீக்கிரம் நான் முடிக்கிறேனோ அவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணி கேட்டு இது பண்ண. எனக்குமே நிறைய வேலை இருக்குங்க. வேலூர் போகல, ஒரு 4 நாள் 5 நாள் ஆயிடுச்சு. வீட்டில் மல்லிகை சாமான் சுத்தமாக தீர்ந்து போச்சு. அதெல்லாம் போயிட்டு வாங்கணும் இன்னைக்கு. அதனால நிறைய வேலை இருக்குது. நூலுமே பாருங்க, இன்னும் 1000 பேக் தைக்கலாங்க. இந்த வாட்டி நான் கன்ஃபார்மாக சொல்கிறேங்க, நூல் வந்து நான் கரெக்டாக கால்குலேட் போட்டு சொல்கிறேன். நான் 2 கட்டு நூல் வாங்கினேங்க. இப்போ 4000 பேக் இது வரையும் முடிச்சிருக்கேன். ஏன்னா இந்த 3000 வாங்குறதுக்கு முன்னாடியே நான் 1000 பேக் முடிச்சு கொடுத்துட்டேன். அது 1000, இது 3000, 4000 பேக் முடிச்சிருக்கேன். இன்னும் 1000 தைக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம வந்து ஒரு 230 ரூபாய் 240 ரூபா முதல் வச்சோம்னாக்கா 5000 பேக் தைக்கலாங்க. இப்போதைக்கு நான் வந்து டோட்டல் பண்ணி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா இவ்வளோ நாள் நான் கவனிச்சதே இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு அவசியமே இதை கரெக்டாக நோட் பண்ண அதுக்கு தகுந்த நம்மளுக்கும் சான்ஸ் அமைஞ்சிச்சு. ஏன்னா லம்பாக கொடுத்ததுனால இது 3000 பேக்கு, அது 1000, இன்னும் 1000 பேக் தைக்கலாம். மொத்தம் 5000 பேக்கு அந்த நூலில் தைக்கலாங்க. ஓகேங்களா? இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க முன்னே, ஆனால் இப்போ கேட்குறீங்களான்னு தெரியல. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருக்கீங்க வீடியோவில், நீங்கள் வந்து வீடியோ அப்டேட் போடுறீங்க, ஏன் போடல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் வந்து எங்களை வந்து நோட் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் எனக்கு அவங்க யூஸ்ஃபுல்லாக தான் கேட்குறாங்க, எனக்கு பேக் கிடைக்குமா, எனக்கு பேக் கிடைக்குமான்னு. நான் நிறைய நிறைய நான் நினைப்பேன். மற்றவங்களுக்கு மட்டும் கமெண்ட்ஸ் போது 2 நாள் வீடியோ போடலன்னா என்னாச்சு என்னாச்சு உடம்பு சரியில்லையான்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு யாரும் அந்த மாதிரி கேட்கலையே அப்படின்னு நான் நினச்சிங்க. எனக்குமே கேட்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி கேட்டதுக்கு. இதுதாங்க நான் வந்து வீடியோ போடாததுக்கு இதுதான் காரணம். எனக்கு சடோன் ஆகிட்டு இருந்தாலே எனக்கு சுத்தமாக அந்த வேலையை வந்து நான் சேர்த்து செய்ய வேண்டியதாயிடுச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. என்னை கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. சரி, இன்னைக்கு வந்து நான் வீடியோவில் இது எவ்வளோ சீக்கிரம் இதை முடிக்கிறேன் எப்படின்றத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இப்போ தான் நான் வந்து உட்காந்தேன். இந்த பேக்கில் இவ்வளோ திருப்பி இருக்கேன். ஓகேங்களா? இதுதான் ஒரு 30 பேக் இருக்கும், இல்லை 40 பேக் இருக்கும். ஓகே, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு முடிச்சுட்டு பெண்டல் கட்டும்போது மொத்த பேக்குமே நான் காமிச்சிடுவேன். திருப்பினே இருக்கேங்க. அதே மாதிரி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான், பேக் வந்து ரொம்ப காயலிங்க, இது மாதிரி ஃபினிஷிங் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு இந்த 2 பெண்டலுமே வந்து நான் வெயிலில் வச்சு வச்சு எடுத்தேன்ல, சுத்தமாக காஞ்சி போச்சுங்க. பாருங்க, ஒட்டவே இல்லை. அப்போ ப்ராப்ளம் வந்து பேக் மேலே இல்லைங்க, பிரிண்ட்டு வந்து காயாமல் இருந்தது. அதனால நல்ல வேளை நான் வெயிலில் வச்சு, அதனால் ரெண்டாவது 2 கட்டுமே நான் வெயில் வைக்கவே இல்லை, உள்ளவே தான் இருந்தது. ஒரு வேளை ஃபேன் காற்று ஃபேன் ஓடினே இருக்கிறதுனால காஞ்சிச்சு, அது எப்படின்னு தெரியல. ஆனால் இது 2 பெண்டலும் கொஞ்சம் ஃபினிஷிங் எடுத்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுங்க எனக்கு. இப்படி தாங்க திருப்பின்னு இருக்கேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட் எடுத்தால் தான் வேலை ஆகும், இல்லைன்னா வேலை வந்து நின்றுடும். அதனால நான் இந்த பேக் ஃபாஸ்ட் எடுத்தேன். திக்காக இருக்குது கொஞ்சம், ஆனால் அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டம் தெரியல, ஒன்றும் இல்லை, அப்படியே ஸ்மூத்தாக போகுது. இது வந்து ஃபேன் ஓடுறதுனால தான் பரவாயில்ல. ஃபேன் ஆஃப் பண்ணுவாங்க, கரெக்டாக திருப்பி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாக திருப்பி முடிச்சாச்சு. இங்கே இருக்கிற பேக் வரையும் திருப்பி இருக்கேன். எவ்வளோ பேக்ன்றது இப்போ நான் எண்ணி சொல்ல பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 19, 23, 23. அப்போ 20 கட்டுனா 500, மொத்தம் 575 பேக் இப்போ திருப்பி இருக்கோம். அதாவது இன்னைக்கு காலையில் தைச்சி திருப்பி இருக்கோம். மற்ற பேக்லாம் வந்து அது கொஞ்சம் இருக்குது, உள்ளே கொஞ்சம் இருக்குது. இப்போ வாங்க, இப்போ இது எதுவுமே ஒரே இடத்துல வச்சுட்டு நம்ம பண்டல் கட்டலாம். ஓகேங்களா? இதை தூக்கிட்டு போகணும். ஏன்னா இங்கே எடுத்துன்னு வரலான்னு பார்த்தா அங்கே நிறைய பேக் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால இது அங்கே ஷிஃப்ட் பண்ணிடலாம். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஃபுல்லாக முடிச்சாச்சு. நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதான் சொல்லுவேன் அந்த பக்கம். ஏன்னா எங்கள் மாமனார் வந்து அடுப்பில் சமையல் செய்கிறாங்க, அதில் புகை வாசனை வருது அப்படின்ட்டுன்னு இங்கே உள்ளே எடுத்துன்னு வந்து அடிக்கிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக இங்கே பாருங்க, இதுதான் இங்கே. அப்புறமா வந்து இங்கே வந்து புகை வாசனை வராது. பாருங்க, ஃபுல்லாக முடிச்சாச்சுங்க. மொத்தமே இது 3000 பேக் இருக்குங்க. இந்த 3000 பேக்குமே இப்போ பெண்டல் கட்டிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. இது 500 500 தான் வச்சு கட்ட போகிறேன் நான். ஏன்னா அது சாதா பேக் தான், அதனால் மொத்தம் 6 பெண்டல் வரும். நான் கட்டிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன், ஓகேங்க. ஏன்னா வீடியோ எடுத்துன்னு காமிக்க முடியாது, வீடியோ எடுக்கிறது அவ வந்தால் தான் நான் கூட கட்ட முடியுமே. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்டல் கட்டிட்டு உங்ககிட்ட நான் அதுக்கப்புறம் பேசுகிறேன், ஓகேங்களா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மொத்தம் பெண்டல் கட்டியாச்சுங்க. கரெக்டாக இருந்துச்சு பேக், ஒரு பேக் கூட கம்மியாக இல்லை. கரெக்டாக இந்த வாட்டி வந்து எல்லாமே இதுவாகிடுச்சு. இங்கே பாருங்கள், 6 கட்டு மொத்தமே, 6 கட்டு மொத்தம் 3000 பேக்குங்க. ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இது எத்தனை நாளில் முடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வாங்கிக்கணும் வந்தாங்க. அதனால் அது கணக்கு எடுத்துக்கோனா சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து சடோனுங்க, அதுவும் கணக்கு எடுத்துவானா புதன் வியாழன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5 நாளில் முடிச்சிட்டேங்க. நான் 5 நாளில் 3000 பேக் முடிச்சிருக்கேன். அது எவ்வளோ அமௌண்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்காவது தெரியும் நான் மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா நான் பாட்டுன்னு உங்களுக்கு அமௌண்ட் இவ்வளோ எடுத்துன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆனால் கமெண்ட்ஸில் வந்து கேட்குறாங்க, அதை பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து போடுறீங்க வீடியோ மட்டும் போடுறீங்க, எங்க இருக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, இல்லைன்னா வீடியோ போடாதீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. அதனால் நான் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே இதுக்கப்புறம் கிளியர் பண்ண போகிறேன் நான் எதுவாக இருந்தாலுமே. ஏன்னா நான் செய்கிற வேலையை தான் ஒரு வீடியோவாக எடுத்து போகிறேன். ஏன்னா எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் போட்டுன்னு இருக்கேன். அதுக்கு நானே பேக் வாங்கி தரேன். நான் பிரிண்ட்டு போட்டேன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவோங்க. இது என்னோட இதுவே கிடையாது. நானுமே இன்னொருத்தர்கிட்ட இந்த வாங்கிக்கணும்னு தான் தைக்கிறேனே. தைச்சாதான் இப்போ தைச்சி எதுவுமே கொடுத்துட்டேன்னா எனக்கும் அந்த பேக்கு அந்த சம்மந்தமும் கிடையாது. நான் பிரிண்ட்டு போட்டேன்னாக்கா எல்லாருக்கும் நான் கொடுக்கலாம். அப்படியே கூட நான் கொடுக்குறதுனே கூட வச்சுக்கிங்களேன், நான் என்ன கொரியராங்க பண்ண முடியும்? இவ்வளோ பேக் எனக்கு கொடுக்குறாங்க, நான் இவ்வளோ பேக் உங்களுக்கு கொரியர் பண்ண முடியுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இல்லை நான் கொரியர் பண்ணால் எனக்கு தான் லாபம் வருமா, இல்லை நீங்கள் ரிட்டன் தைச்சி போட்டு நீங்கள் கொரியர் பண்ணால் உங்களுக்கு தான் லாபம் வருமா? அந்தந்த ஏரியாவில் வாங்கினாதாங்க இது லாபம் வருமே. ஏன்னா இது 80 பைசா, இது 1000 பேக்குக்கு 800 ரூபாய், அதாவது 1000 பேக் தைச்சா 800 ரூபான்றது வீட்டில் நம்ம பக்கத்தில் போயிட்டு வாங்கிக்கணும் வந்து தைக்கிறதுக்கு நமக்கு கட்டுப்படி ஆகுங்க. அதே கொரியர் அது இதுனாக்கா இது எப்படி செட் ஆகுன்றது நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. நீங்கள் லாஜிக்காக இதை யோசனை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நீங்கள் ஒரு ஏதோ ஒன்று கேட்கணும் அப்படின்றவங்களுக்கு கமெண்ட்ஸில் ஏதோ ஒன்று போடணும்னு போடுறீங்களா எப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், மதுரைன்றீங்க, மதுரையிலேருந்து இங்கேருந்து போகிறதுக்கு எத்தனை ஹவர் ஆகும்னு கூட எனக்கு தெரியாது, அது எவ்வளோ லாங்கில் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. நான் அப்படியே கொரியரே பண்ணால் கூட நீங்கள் அதை எப்போ வாங்கி நீங்கள் எப்போ தச்சு நீங்கள் எப்போ எனக்கு மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்புவீங்க? நல்லா யோசனை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டானு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். நான் போடுறேன், ஏன் போடுறேன் வீடியோ அப்படின்றது வந்து பாதியில் வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்குறீங்க. ஃபுல்லாக போய் பாருங்கள். நான் ஃபர்ஸ்ட்லேருந்து போட்டுன்னு இருக்கிற வீடியோலாம் போய் பாருங்கள். நான் வீட்டில் எல்லாமே போட்டிருக்கேன். வீட்டில் என்ன நடக்குது, சமையல் செய்யறதுலேருந்து பசங்க ஆக்டிவிட்டி எல்லாமே போட்டிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு வீடியோ போகல, வியூஸ் போகல. உண்மையை சொல்லணும்னா வியூஸ் போகல. அப்போல்லாம் வந்து நான் இந்த வேலை செய்கிறேன்னு கூட நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேனே. நீங்கள் நல்லா நல்லா போய் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். நான் ஃபர்ஸ்ட்லாம் போட்ட வீடியோவில் போய் பாருங்கள். நான் இந்த வேலை செய்கிறேன்னு யாருக்குமே நான் காமிச்சிருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் யதார்த்தமாக தான் இது வந்து நானாக சொன்னேன் என் தங்கச்சிக்கிட்ட, ஏன்டி இதை நான் போடுறேன் இப்போ நான் அது கூட ஏன் சொன்னேன்னா, கட்டை பேக் வந்து எனக்கு திடீர்னு வந்து ஒரு 200 பேக் கொடுத்துட்டாங்க. சீசன் கிடையாதுங்க, இப்போ கட்டை பேக் நீங்கள் தைங்க சும்மா இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு கட்டை பேக் நிஜமாலுமே தைக்கவே தெரியாது. இது நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பா கண்டிப்பாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வாங்கிக்கணும் வந்தேன். வாங்கிக்கணும் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் ஒருத்தர் தைக்கிறாங்க, அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்களே, அவங்க சொல்லி கொடுத்து அவங்க தான் இங்கே போய் பேக் வாங்கிக்கோங்க, அவங்க ஃப்ரெண்டு அவங்க, அதனால அவங்க தான் பண்ணாங்க. அப்போ அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு தைங்க, ஏன்னா அவங்க தெரியும் அப்படின்னாங்க. அப்போ வந்து நான் வந்து அவங்க கிட்ட பேசுறது இல்லை. எப்படின்னா ரெண்டு பேரும் சின்னதாக ஒரு மனஸ்தாபம் ஆயிட்டு இருந்துச்சு. அதனால வந்து கொஞ்சம் பேசாம தான் எப்படி நம்ம கேட்கறது அப்படின்ட்டு நான் யோசனை பண்ணி நான் அமைதியாக யூடியூப்ல போய் நம்ம சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம தச்சிக்கலாம் அப்படின்னு சீரியஸாகவே நான் போய் பேக் வீடியோன்னு சொல்லிட்டு போட்டேங்க. ஒரு வீடியோ கூட கிளியராகவே வரல கட்டை பேக் தைக்கிறது. இதை நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பா கண்டிப்போங்க. நான் போயிட்டு நான் சமையலே நான் யூடியூப் பார்த்தா சமையலே கற்றுக்கினேன். எனக்கு கல்யாணம் ஆகி வரும்போதெல்லாம் எனக்கு சமையல்லாம் என்னன்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது காரக்குழம்பு வைப்பேன், ரசம் வைப்பேன், அவ்வளோதான் வைப்பேனே. அதுக்கப்புறம் இந்த பிரியாணி எல்லா சமையலுமே இப்போ எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னா அந்த யூடியூப் ஒண்டி தாங்க நான் பார்த்து பார்த்து நான் சமையல் ஆகட்டும் எல்லாமே கற்றுக்கினேன். ஏன் வீட்டு வேலை கடகடான்னு எப்படி டிப்ஸ், அதாவது நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கேன் நான். கடகடான்னு வீட்டு வேலைங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எப்படி உட்காரு, அதை எப்படி வச்சுக்கணும் வீட்டை, அப்படி அதெல்லாமே நான் யூடியூப் பார்த்து தாங்க கற்றுக்கினேன். இது நான் உண்மையை சொல்கிறேன் நான். அந்த மாதிரி தான் வந்து கட்டை பேக்கை வந்து போய் யதார்த்தமாக போய் நான் போயிட்டு டைப் பண்ணி பார்த்தா நிஜமாலுமே கட்டை பேக் கிளியராகவே வரலை. கட்டை பேக்குன்னு கிடையாது, பேக் வீடியோவுமே கிளியராக வரல. அப்போ தான் நான் ஒன்று யோசனை பண்ணேன், நம்ம நிறைய பேர் வந்து எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு வீட்டு வேலை எப்படி க்ளீன் பண்ணுறது, அப்புறமா வந்து சமையல் எப்படி செய்யுது, டைலரிங் கிளாஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் பேக் வீடியோ மட்டும் அவ்வளோ கிளியர் வரல. தைச்சாலுமே ஷார்ட் வீடியோ அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. நான் அப்போதாங்க ஒரு முடிவு எடுத்தேன், சரி நம்ம செய்கிற வேலை அப்போ இந்த மாதிரி தானே நம்மள மாதிரி எத்தனை பேர் பேக் திடீர்னு போய் செக் பண்ணுறாங்கன்னா இருக்காதுல்ல, நம்ம கிளியராக போடலாம், வியூஸ் போனால் போதும், போவா கண்டி போதுன்னு அதையுமே ஒரு மாதம் சொன்னேன். அவங்க எடுத்துக்கல. அதெல்லாம் போய் யாருக்கா எதிர்பார்ப்பாங்க, அதெல்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க, வியூ அது நீ விடு. கோலம் போடுற வீடியோ கிளாஸ்ல வந்து நாங்கள் நிறைய அந்த சட்டெல்லாம் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ வேணா நான் போய் நீங்கள் வேணா போய் ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க. இதெல்லாம் நாங்கள் போட்டு அப்புறமா நான் என் தங்கச்சி சொல்லியுமே அவள் எடுத்துக்கல. அந்த வீடியோ இந்த லைட்டாக போச்சு. அப்பதான் சொன்னேன், அதுக்கு இதுக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல குட்டி, நம்ம வந்து இதே போடலாம், இது வந்து எதிர்பார்க்குறவங்க பார்க்கட்டும், பார்க்காதவங்க விட்டுட்டோம், அதனால இது இதே போடலாம் அப்படின்னு. அப்புறமா வந்து அவ போட்டுன்னு இருந்தா, அவ விருப்பமே இல்லாம வீடியோ எடுத்து போடுவாளே, நான் கூப்பிட்டு கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொல்லுவேன். வந்து நான் பேக் வீடியோ தான் போடுறேன். ஏன்னு கேட்டா தங்கச்சி அந்த ஒரு வார்த்தை சொன்னது. அதே மாதிரி நான் போய் கட்ட பேக் வீடியோ செக் பண்ணிட்டு அந்த வீடியோ இல்லைன்ட்டு என்ன மாதிரி சரி நம்ம செய்யற வேலையை அப்படியே ஒரு வீடியோவா எடுத்து போடுவோம், எந்தெந்த மெத்தட்ல செஞ்சாக்கா அது ஈஸியா இருக்கும் அப்படின்றத நான் டிப்ஸ் கொடுத்தேன். நீங்க தயவுசெய்து இது ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எதுனா பேக்ல எதுனா டவுட்டா எனக்கு கேளுங்க. நான் அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி புதுசா யாருன்னா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இதோட அமௌண்ட்டு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக சொல்றேன். இதுக்கப்புறம் அமௌண்ட் சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து நான் சொல்லி உங்க ஆசையை வந்து இதுவாக்குன மாதிரி இருக்கும். அதனால இன்னும் தலை வரல, என் தலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இதுக்கப்புறம் தான் போய் நான் ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி பேக் எடுத்துன்னு போடுவோம். இதுல கூட ஈஸியாலாம் எந்த வேலையுமே கிடையாது. இன்னும் நான் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும், நான் செய்யறது அது எனக்கு தான் தெரியும் அந்த வேலை எப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதோட.